அல்லாஹ் சொன்னானா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது கூவத்தன் ஆற்றல் மிக்கது சக்தியானது சக்தி என்று சொன்னால் அல்லாஹ் கூறக்கூடிய சக்தி அந்நிய பெண்களை பார்ப்பதில் உங்களுடைய சக்தி அல்ல அந்நிய பெண்ணை நம் பக்கம் திருப்புவது அல்ல சக்தி அன்னிய பெண்ணை நம் பக்கம் கவருவது அல்ல சக்திகள் தூவிலரில் விரைவாக பயணம் செய்து உன்னை விட நான் குறுகிய நேரத்தில் இந்த இலக்கை அடைந்து விட்டேன் என்று சொல்வதல்ல வாலிபத்தினுடைய இலக்குகள் இல்லை ஒரு மணி நான் ஊதிக் கொண்டிருப்பேன் இதுதான் எனது வாலிபத்தினுடைய சக்தி என்பதாக நீ நினைப்பா என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வாலிபத்தினுடைய சக்தியை பேசவில்லை ஒரு மணி நேரத்தில் இத்தனை மதுபாட்டில்களை நான் குடித்து முடித்திருப்பது

22 வயதி நிரம்பமான முஆதி ابن ஒரு யூத தேசத்திற்கு ஒரு கிறிஸ்தவ தேசத்திற்கு ஒரே ஒரு ஈமானிய தோழனை அல்லாஹ்வின் தூதர் அனுப்பி வைக்கிறார் முஆதைனி அந்த நாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த ஏகத்துவத்தை நீ பரப்ப வேண்டும்